கவனி, நான் பேசுறேன்.
புரியுது.
இந்த மையத்தில் என் நடத்தை என்ன? என் நடத்தை ஒழுங்கா இல்லைன்னா இந்த மையமே ஒழுங்கா இல்லைன்னா,
கிடையாது.
என் நடத்தை இங்கே ஒழுங்கா இருக்குதுன்னா அந்த மையமே ஒழுங்காக தான் அர்த்தம். ஒரு குண்டு ஊசியை ஒத்துக்கிறேன்னா நானே ஒத்துக்க மாட்டேன்.
இல்லை.
ஆனால் நான் ஏதாவது ஒரு குண்டு ஊசியை தப்பு பண்ணிட்டு உன்னை ஒத்துக்கணும்னு நான் எப்படின்னா சொல்லியிருப்பேன்னா சொல்லியிருக்க மாட்டேன்.
கிடையாது.
என் நடத்தை இங்கே சரியில்லைன்னா மையமே நடத்தை சரியில்லைன்னு அர்த்தம். புரியுதா? என் வீட்டில் நான் சரியில்லைன்னா என் மூத்த பையன் சரியில்லைன்னு தான் அர்த்தம். புரியுதா என்ன சொல்றது?
புரியுது.
நம்ம கொடுக்கறது தான் நம்மளுக்கு அர்த்தம் வந்து பையன் கொடுக்கறது. உங்கள் அப்பா என்ன கொடுத்தாரோ அதை ஒழுங்காக கொடுத்தாரு. எடுத்துக்கிறது நீங்கள் நானும் போட்ட விட்டுட்டோம். நீ என்னைக்குன்னா உங்கள் அப்பா மேலே பழி சொல்லிக்கிறியா?
கிடையாது.
நானும் எங்கள் அப்பா மேலே பழி சொன்னது கிடையாது. காரணம் தெரியுமா? எங்கள் அப்பா குடி பழக்கமே இல்லை. புரியுதா ஒய்? அதுதான் நம்ம எது செய் இங்கே தான். ஓ, நான் 100 வார்த்தை பேசுகிறேன், ஒரு வார்த்தை கூட எதிர்க்க உட்காந்துவங்க கேட்டுக்க கேட்கல. கேட்டா அப்பாடா புள்ளு இவனுங்க உங்கள் அம்மாவில் உள்ளே வந்தால் அப்படி தான் பேசுவானுங்க. பார்த்தா உள்ளே உட்காந்து நம்மளுக்கு இதுதான் கதை சொல்லுவானுங்க. இப்படி தான் பண்ணும், அப்படி தான் பண்ணும், இப்படி தான் பண்ணும், இப்படி தான் பண்ணும். இப்படியே எதிர் உட்காந்துக்கிறவன் ஆயிரம் ஆயிரம் எடுத்துப்பான். ஒன்று கூட காதில் வாங்க மாட்டான். யாருக்கு அதில் நஷ்டம்?
அவனுக்கு தான்.
எனக்கு ஏதாவது நஷ்டமா?
கிடையாது.
அவங்க வீட்டில் அவங்க ஒய்ஃபுக்கு நஷ்டமா? அவங்க குடும்பத்தில் இருக்கிற நஷ்டமா? சத்தியமாக கிடையாது.
கிடையாது. அவனுக்கு தான்.
போவே ஒரு ஒயின் ஷாப்பில் இருப்பேன், 2 நாள் பார்ப்பாங்க, 3ஆம் நாள் கூட வேறு மையத்தில் சேர்ப்பாங்க. வேறு மையத்தில் சேர்த்துட்டு அந்த மையத்தில் சொல்லுவாங்க, அங்கே சேர்த்த சார் சரியில்லை, வீட்டுக்கு வீடு வாசப்படி தானே, சரியில்லை.
கரெக்டு.
ஒன்று அவர் அந்த மையம் நடத்துறோம்னா சொல்லுவார், நான் இங்கே பார்க்குறேம்மா, கவலைப்படாதம்மா. சரி, அங்கே என்ன பண்ணுவான்? அதே தான், அதே தான் திரும்ப வெளியே போவான், திரும்ப ஏதோ ஒரு ஒயின் ஷாப்பு, திரும்ப வீட்டில், திரும்ப வேற மையம். நான் கையை காட்டினா எத்தனை மையத்தில் இருந்துட்டு வந்துக்கிறாங்கன்னு புரியுதா போய்? இந்த மாதிரி நம்ம செய்கிற இது வந்து செய்யலைன்னாக்கா நம்ம என்ன செய்கிறோமோ எதிராளி அதான் செய்வான். புரியுதா? எப்போ இந்த அர்ஜென்ட்டுக்கு அர்ஜென்ட் எதுவாக இருந்தாலும் நம்ம சுற்றி இருக்கிற ஜனத்தை பார்க்கணும். ஆள் பாதி ஆடை பாதி. நீங்கள் என்னை தவிர நான் எல்லாருக்கும் சவால் விடுறேன், அங்கேயும் சவால் விட்டுக்கிறேன், அங்கேயும் சவால் விட்டுக்கிறேன் இல்லையா? பழைய ஆளுங்களாம் தெரியும். இதோ போய் ஜோசுவா வந்துக்கிறான், ஜோசுவாக்கும் தெரியும். இவங்க பக்கத்தில் லீடர்ஷிப் தான் ஜோசுவா பார்த்துருந்தான். சவால் விடுறேன். என்னை தவிர லுங்கி போயிட்டு யாரெல்லாம் நிற்பீங்களா?
கிடையாது.
யாரெல்லாம் நிற்க முடியுமா?
முடியாது.
ஒரு வீட்டுக்கு போக முடியுமா? ரோட்டில் வந்துக்கிறீங்களா?
முடியாது. முடியாது.
உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க என்னை பார்க்க வராங்க, பெரிய ஆஃபீஸர் வந்து உட்காந்துக்கிறான் வெளியில், நான் லுங்கி போயிட்டுன்னா உட்காந்துக்கிறேன். என்னை மட்டும்தான் ஒத்துக்கிறாங்க உங்கள் வீட்டில், அவங்க யாருன்னே தெரியாது. அக்பர் ஒய்ஃப் வருது, என்னை பார்த்து மூஞ்சி.